Good evening friends, welcome to vidhaigal study centre. இன்றைக்கி ஸ்கீம்ஸ் பிளேலிஸ்ட்டில் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை வந்து தொடக்கி வச்சுருக்காங்க. யாரோட நிதியுதவியின் கீழேன்னு கேட்டிங்கன்னா வேர்ல்டு பேங்க், உலக வங்கியோட நிதியுதவியின் கீழே எழுபது பர்சன்டேஜ் is thirty percent நிதி பகிர்வு பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் யார் கொடுப்பாங்கன்னா வேர்ல்டு பேங்க்கு, thirty percent Tamil Nadu government போட்டு இந்த திட்டத்தை தொடங்கியிருக்காங்க. எதுக்காக கேட்டிங்கன்னா ஊரக மக்களோட வளர்ச்சிக்காகவும் பஞ்சாயத்து ராஜ் துறையின் கீழே உருவாக்கப்பட்டது தான் இது. இந்த திட்டம் எதுக்கு கீழே அறிமுகப்படுத்தியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு ரூரல் டிரான்ஸ்ஃபார்ம் சொசைட்டியால் அறிமுகப்படுத்தப்பட்டப்பட்ட திட்டம் தான் ப்ராஜெக்ட் வாழ்ந்து காட்டுவோம் அப்படிங்கிறது. இது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் தலைமுறை வறுமை ஒழிப்பு மற்றும் பொருளாதார வலுவூட்டல் திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் கீழே லோன் கொடுத்து சப்சிடியும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? எவ்வளோ பர்சன்டேஜ் சப்சிடி ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் சப்சிடி வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதனோட எலிஜிபிலிட்டி யார் யார் கேட்டிங்க அப்படின்னா எஸ்ஹெச்ஜி குரூப்பாக இருக்கணும், அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப்பாக இருக்கணும், இல்லை செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் இருக்க குடும்ப உறுப்பினர்களை யாராவது ஒருத்தர் தான் லோன் வந்து இதில் ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து எயிட்டீன்லேருந்து ஃபார்ட்டி ஏஜ் வரைக்கும் இருக்கணும். ஓகேங்களா? இதனுடைய நாலு கூறுகள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா கிராமப்புற வணிக சூழல் வளர்ச்சி, தொழில் திட்டங்களுக்கான நிதி விநியோகம், திட்ட மேம்பாடு மற்றும் ஸ்கில் டெவலப்மெண்ட் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட். இந்த மாதிரியான கூறுகள் உள்ளடக்கியது தான் ப்ராஜெக்ட் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் அப்படிங்கிறது. பாருங்கள், to promote rural enterprise, create access to finance and ensure employment opportunities. Rural enterprises வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காகவும் அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து என்ஷூர் பண்ணுறதுக்காகவும் தொடங்கப்பட்ட திட்டம் தான் வாழ்ந்து காட்டுவோம் ப்ராஜெக்ட். ஓகேங்களா? Subsidy linked credit assistance to individuals, enterprise groups and producers cooperatives. யார் யாருக்கெல்லாம் சப்சிடி வழங்கி லோனும் ப்ரொவைட் பண்ணுறாங்க, இண்டிவிஜுவலாக இருக்கலாம், இல்லை ஒரு குரூப்பாக இருக்கலாம், இல்லை வந்து ப்ரொடியூசர் கோஆபரேட்டிவ்ஸாக இருக்கலாம். யாருக்கு வேணாலும் இந்த கீழே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா லோன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கணும். உமன் லீட் பிஸ்னஸாக இருக்கணும், உமன் விமனால் தொடங்கப்பட்ட பிஸ்னஸாக இருக்கணும், இல்லை எஸ்ஹெச் உமன் ஆண்டர்பிரனர்ஸாக இருக்கணும், இல்லை ஆண்டர்பிரனர்ஸ் அந்த எஸ்ஹெச் மெம்பர்ஸோட ஹவுஸ் ஹோல்டாக இருக்கணும், இல்லை ஃபஸ்ட் டைம் ஆண்டர்பிரனர்ஸாக இருக்கலாம், இல்லை enterprise led by differentially abled persons அவங்களால தொடங்கப்பட்ட ஆண்டர்பிரைஸாக இருக்கலாம், இல்லை ஆண்டர்பிரைஸ் குரூப்ஸாக இருக்கலாம், இல்லை ப்ரொடியூசர் கொலெக்டிவ்ஸாக இருக்கலாம். இவங்களால மட்டும்தான் இந்த இந்த ஸ்கீம் கீழே லோன் அப்ளை பண்ண முடியும். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா bank finance subsidy programme for all self employment activities other than mentioned in the negative list. Provision of matching grant thirty percent subsidy தராங்க. அதெல்லாம் ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ வரைக்கும் அப்படின்னா ஃபார்ட்டி லேக்ஸ் வரைக்குமே இது கீழே வந்து லோன் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நம்மளோட ஓன் கான்ட்ரிபியூஷன் எவ்வளோவா இருக்கணும்னு கேட்டிங்கன்னா five to twenty five percentage இருக்கணும் based on the business plan வழியாக. டைப்ஸ் ஆஃப் லோன் பார்த்தீங்கன்னா நானோவாக இருக்கலாம், மைக்ரோவாக இருக்கலாம், ஸ்மால் என்டர்பிரைஸாக இருக்கலாம். ஓகேங்களா? Hypothecation of assets created out of loan schemes is covered under credit guarantee guarantee fee will be borne by the borrower. ஓகேங்களா? கேரண்டி ஃபீ அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கணும். All M G B beneficiaries are covered under M P M S B Y and P M J J B Y.
இந்த கீழே எல்லாருமே வந்து கவர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழில் பார்க்கலாம் பாருங்கள். கிராமப்புற தொழில்களை ஊக்குவிக்கிறதுக்காகவும் நிதிக்கான அணுகலை உருவாக்குறதுக்காகவும் வேலைவாய்ப்புகளை உறுதியாக உறுதி செய்யறதுக்காகவும் தொடங்கப்பட்ட திட்டம் தான் இது. தனிநபர்கள், நிறுவன குழுக்கள், உற்பத்தியாளர்கள், கூட்டுறவு நிறுவனங்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி செய்தல் திட்டம் தான் இது. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட மற்றும் நாற்பத்தைந்து வரை உள்ள எந்த நபரும் தன்னை விண்ணப்பிக்கலாம். பெண்கள் யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் தலைமையிலான பிஸ்னஸ் செய்கிறவங்க, இல்லை சுயஉதவி குழு பெண்கள் தொழில் முனைவோர், சுய உதவிக்குழு உறுப்பினர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த தொழில் முனைவோராக இருக்கலாம், இல்லை முதல் முறை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆண்டர்பிரனராக இருக்கலாம், மாற்றுத்திறனாளிகள் தலைமையிலான நிறுவனங்களாக இருக்கலாம், இல்லை நிறுவன குழுக்களாக இருக்கலாம், இல்லை தயாரிப்பாளர்கள் கூட்டமைப்பாக இருக்கலாம். இவங்க எல்லாமே இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிலிட்டி ஆகுறாங்க. முக்கிய பயன்கள் பார்த்தீங்கன்னா, எதிர்மறை பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதை தவிர இதர அனைத்து தொழில் தொடங்குகளுக்கும் வங்கி நிதியுதவியுடன் கூடிய மானிய திட்டம். எந்த வங்கி நிதியுதவிக்கும் வேர்ல்டு பேங்க்கோட ஹெல்ப்போட தொடங்கப்பட்ட திட்டம் தான் ப்ராஜெக்ட் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். ஓகேங்களா? எவ்வளோ அதிகபட்சமாக லோன் தராங்கன்னா நாற்பது லட்சம் ரூபாய் வரைக்குமே தராங்க. சப்சிடி தேர்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. இதர விவரங்கள் பார்த்தீங்கன்னா, கடன் வாங்குபவருக்கு சொந்தமான நிறுவனங்கள் அடிப்படையில் கடன் வாங்குபவர் தன் சொந்த பங்களிப்பு தொகையாக மொத்த திட்ட செலவில் ஐந்து பர்சன்டேஜ் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நம்ம கையில் வச்சுருக்கணும். நம்மளுடைய பேஸ்ட் ஆன் நம்ம என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் அதை பொறுத்து தான் நம்மளோட அமௌண்ட் எவ்வளோ வச்சுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. கடன் பெற்று உருவாக்கப்பட்ட சொத்துக்களை பிணையமாக வைத்து கடன் பெறும் வசதியும் இங்கே இருக்குது. இத்திட்டம் குறு மற்றும் சிறு நிறுவனங்களுக்கான கடன் உத்தரவாத நிதி அறக்கட்டளையின் கீழ் சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ கடன் உத்தரவு உத்தரவாத கட்டணம் கடன் வாங்குபவராலேயே ஏற்கப்படும். ஓகேங்களா? பிஎம்எஸ்பிஒய் அண்ட் பிஎம்ஜேஜேபியின் கீழ் பாதுகாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதாங்க ப்ராஜெக்ட் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much.